Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தாளிக்கவும் துவையல் அரைக்கவும் ஏற்ற சின்ன வெங்காயத்தை வச்சு எப்படி வெங்காய வடகம் செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வெங்காயத்தோட விலை கம்மியாகவும் இருக்குது, அதோட நல்ல வெயிலும் அடிக்கிறதுனால நான் இப்போ வந்து இந்த வெங்காய வடகம் செஞ்சேன். கிலோ வந்து எனக்கு இருபது ரூபாய்க்கு கிடச்சிச்சு. அதனால் நான் வந்து நான் ஒரு மூணு கிலோ எடுத்து வெங்காயத்தை உரித்து தோல்லாம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து பூண்டு வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து மே தோல், அதாவது எல்லா பல்லும் சேர்ந்தாப்புல ஓவராலாக மே தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் பிரித்து எடுத்துக்கிட்டேன். அந்த காம்பை எடுத்துக்கிட்டேன். உள்ளார வந்து பூண்டு பல்லில் தனித்தனியாக உள்ள தோல் எடுக்கலை, அதோட நுனியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலேயும் கீழேயும் அதோட எண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வந்து நம்ம வந்து அதை வந்து நச்சு போட போகிறோம். ஸோ வந்து நம்ம வந்து உருண்டையாக பிடிக்கும்போது அது வந்து சக்கை மாதிரி அப்படியே இருக்கும். சரியாக வந்து காய வைக்கும்போது வதங்கி வராது, நம்ம உருண்டை பிடிக்கவும் கஷ்டமாக இருக்கும், ரஃப்பாக இருக்கும். ஸோ வந்து அந்த எண்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியை விரித்து ரெண்டையுமே நல்லா வந்து அந்த துணியில் வந்து உலர வைக்கணும். அது ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வந்து அதை உலர வச்சோம்னா அதுவும் வந்து அந்த ஈரம்லாம் போயிட்டு அதுவும் லைட்டாக வதங்கி இருக்கும். இப்போ ரெண்டு நல்லா உலர்ந்து வந்ததுக்கு பிறகு அதை வந்து கட்டரில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றதுக்கு பிறகு அதையும் அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கட்டரில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே போல் பூண்டையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் ஒரு மூணு பொடி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்னா அது இடையில வந்து ஒரு பொடி வந்து பூண்டையும் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லா பூண்டு வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து ஒரு கைப்பிடி, அதாவது ரெண்டு மூணு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன், வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து கடுகு வந்து நூறு கிராம் எடுத்துக்கிட்டேன், வெந்தயம் ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன், எள்ளு ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன், மிளகு ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன், ஜீரகம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிட்டேன், அப்புறம் சோம்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து விளக்கெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். விளக்கெண்ணெய் வந்து ஒரு கால் லிட்டர் எடுத்துக்கிட்டேன். இது கூட கருப்பு உளுந்து ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா மஞ்சத்தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அடுத்து இது கூட வந்து ஒரு அஞ்சு பட்டை மிளகாய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இது வந்து தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் நம்ம வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து இதில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காக சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்து உப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து எந்த உப்பு வேணாலும் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு வருஷத்துக்கு வச்சு யூஸ் பண்ண போகிறதுனால இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த Ingredients எல்லாம் வெங்காயம் பூண்டு எல்லாத்தோடையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி துணியை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து அப்படியே வச்சுருந்துட்டு காலையில் எடுத்து வெயிலில் காய வைக்கணும். இப்போ ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா மூடி வச்சுருந்ததை காலையில் எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஒரு தடவை வந்து கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வெயிலில் கொண்டு போய் வைக்கலாம். நம்ம வந்து காலையிலையும் சாயந்தரமும் ஒவ்வொரு தடவை நம்ம கிண்டி விட கிண்டி விட தான் அது வந்து எல்லாமே நல்லா வதங்கி வரும். கீழே உள்ளதை வந்து மேலே நம்ம கிளறிடும்போது கீழே உள்ளதை மேலே போ போகும்போது நல்லா காஞ்சி நல்லா வதங்கி வரும். அதனால தான் வந்து காலையில் ஒரு டைம் சாயந்தரம் ஒரு டைம் வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வெயிலில் வந்து அப்படியே கொண்டு போய் காய வைக்க வேண்டியது தான். இது வந்து ஒரு டூ டேஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி தான் நம்ம பொல பொலன்னு தான் உருண்டை பிடிக்காம நம்ம காய வைக்க போகிறோம். ஒவ்வொரு தடவையும் ஈவினிங் ஒரு தடவை மார்னிங் ஒரு தடவை கிளறி விட்டுக்கிட்டு வரணும். இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக வந்து காஞ்சிருக்கு. இது வந்து கலரே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போயே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுநாளே எடுத்து கிளறி விட்டுட்டு நம்ம காய வைக்கணும். இதே மாதிரி ஒரு டூ டேஸ் இல்லைன்னா த்ரீ டேஸ் வந்து நம்ம இந்த மாதிரி பொல பொலனே காய வைக்கலாம். இப்போ த்ரீ டேஸ் காய வச்சுருந்தேன். இப்போ த்ரீ டேஸ் காய வச்சதுக்கு பிறகு அதோட கலர் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டு அதை வந்து நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுக்கணும். இன்றைக்கி ஃபஸ்ட் டே பிடிக்கிறதுனால உருண்டை கொஞ்சம் வந்து ஷேப் இல்லாமல் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் வரும். அப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து பிடிக்க பிடிக்க கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரு த்ரீ டேஸ்க்கு இதே மாதிரி உருண்டையாக பிடிச்சி நம்ம காய வைக்கணும். ஃபஸ்ட்டு உதிரியாக ஒரு த்ரீ டேஸ் காய வைக்கணும். அதுக்கடுத்து வந்து உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி, அதாவது காலையில் உருண்டையாக பிடிச்சிட்டு காய வச்சுட்டு நைட்டுக்கு எடுத்து அதை வந்து திருப்பி பிரித்து விட்டு நம்ம வந்து மூடி வச்சிடணும். அதே மாதிரி ஒரு த்ரீ டேஸ்க்கு நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி மறுபடியும் ஈவினிங் வந்து அதை பிரித்து விட்டு தட்டி வச்சு மூடி வச்சிடணும்.
அது அப்படியே ரஃப்பா இருக்குல்ல, எல்லாம் அப்படியே இதா
ம்
சாஃப்டா.
ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து டே இந்த மூணு நாளும் வந்து காலையில் உருண்டை பிடிச்சி காய வச்சு ஈவினிங் வந்து அதை வந்து பிரித்து விட்டு குண்டானில் நைட்டு ஃபுல்லாக அமுக்கி வச்சாச்சு.
இன்றைக்கி வந்து செவன்த் டே. இன்றைக்கி என்ன செய்யணும்னா உருண்டையெல்லாம் பிரித்து விட தேவையில்லை. அப்படியே பிடிச்ச உருண்டையை மறுபடியும் அது மேலே வந்து நல்லா கெட்டி படுற மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டு உருண்டையை மறுபடியும் காய வைக்க வேண்டியதுதான். இது மாதிரி ஒரு டூ டேஸ், அதாவது செவன்த் டேவும் எயித்து டேவும் செஞ்சால் போதும். இதே போல் எட்டாவது நாளும் நம்ம வந்து மேலே அந்த உருண்டை மேலே ஒரு பிடி பிடிச்சிட்டு அதை வந்து கெட்டி படுற மாதிரி பிடிச்சிட்டு அதை கொண்டு போய் வெயிலில் காய வைக்கணும். இது மாதிரி ஏழாவது நாள் எட்டாவது நாள் செஞ்சால் போதும். இன்னையோட வந்து பத்தாவது நாள் இன்னையோட வந்து இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ட்ரைனஸ் பத்தலை, காய்ச்சல் பத்தலை அப்படின்னா இன்னொரு டூ த்ரீ டேஸ் கூட நம்ம காய வச்சுக்கலாம். நான் வந்து நல்லா ஃபுல்லாக பத்து நாள் நல்லா காய வச்சுட்டேன். ஸோ வந்து எனக்கு பத்து நாள் காய்ச்சல் வந்து சரியாக இருந்துச்சு. இப்போ வந்து இது வந்து துவையலுக்கும் ரெடி ஆயிடுச்சு, தாளிப்புக்கும் ரெடி ஆயிடுச்சு. இதோட எடுத்து வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ இல்லை சில்வர் டப்பாவிலையோ நம்ம வந்து போட்டு மூடி வச்சுட்டா ஒரு வருஷத்துக்கு வந்து கெட்டு போகாது. ஒரு வருஷத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மழை காலமாக இருந்தாலும் நமக்கு வந்து கெட்டு போகாது. இந்த உருண்டையெல்லாம் எடுத்து வச்சதுக்கு போக தாம்பழத்தில் வந்து அந்த உதிரியாக கிடக்கு பாருங்கள், அதை வந்து இப்போதைக்கு நம்ம தாளிப்புக்கு யூஸ் பண்ணிக்கிறதுனால நான் வந்து அஞ்சரை பெட்டியில் அள்ளி வச்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய ஸ்டைலில் பண்ண இந்த வெங்காய வடகம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவல்களை தரக்கூடிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.